பயந்தால் எதுவும் நடக்காது என் குழந்தையே, தயங்கினால் எதுவும் நடக்காது. அந்த பயத்தையும் தயக்கத்தையும் உன்னிலிருந்து வெளியே தூர போட்டுவிடு. இதோ நல்ல காலம் உனக்காக பிறந்திருக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நொடியிலும் நீ யார் என்பதை உனக்கு நான் உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். பிறர் யார் என்பதை உனக்கு நான் புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றேன். உன் மீது நீ நலனை செலுத்த வேண்டும், உன் மீது நீ கவனத்தை செலுத்த வேண்டும் என்று எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சாதகமாக மாற்றிக் கொடுக்க எப்பொழுதும் தயாராக இருக்கின்றேன். உன்னுடைய மனமானது கவலைகளை பற்றியும் பிரச்சனைகளை பற்றியும் அதிகமாக சிந்தித்து கொண்டிருப்பதால் இந்த முருகனின் நினைவுகள் அந்த இடத்தில் குறையாமல் இருக்க வேண்டும் என்று அவ்வப்பொழுது என்னுடைய தரிசனத்தையும் காட்சியையும் வாசகங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். அதை நீ கவனிக்கின்றாய். அதைவிட பிரச்சனைகள் பெரிதாக உனக்கு தெரிவதால் அதன் மீது உன்னுடைய கவனம் ஈர்க்கப்படுகின்றது. அந்த பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி தரைமட்டமாக்கி அந்த கவனத்தை என் மீது நான் திருப்பி ஆன்மீக பாதையில் உன்னை வளர்ச்சி அடைய வைக்க எப்பொழுதும் இருக்கின்றேன். உன் துணையாக, வழிகாட்டியாக, தாயாக, தந்தையாக, உற்ற தோழனாக, எல்லா உறவாகவும் இருந்து உன் வாழ்க்கையை நான் மேம்படுத்தி கொண்டிருக்கின்றேன். உன் அருகில் நான் இருக்கின்றேன். நீ நினைத்த அத்தனை விஷயங்களையும் உன் கண்முன் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் என் குழந்தையே, நீ கவலை கொள்ளாதே. இந்த முருகன் உன்னோடு துணையாக இருக்கும் பொழுது நீ நினைத்த காரியம் நடக்காமல் போகுமா? உன் மனதின் விருப்பம் நிறைவேறாமல் தான் போகுமா? நிச்சயம் நான் நிறைவேற்றி கொடுப்பேன். கஷ்டத்தை மட்டுமே இந்த கந்தனை நம்பியவர்கள் அனுபவிப்பதில்லை, இன்பத்தையும் சேர்த்துதான் அனுபவிப்பார்கள். நீ முடியாது என்ற விஷயத்தை கூட இந்த முருகனின் அருளால் உனக்கு நடக்கும் என்று உன் ஆழ்மனதில் நீ நம்பிக்கை கொள்ள வேண்டும். கீழே விழுந்து விட்டால் எழுந்திருக்க வழியே இல்லை என்பது கிடையாது. சொந்த முயற்சியாலும் எழுந்திருக்கலாம், பிறருடைய உதவியாலும் எழுந்திருக்கலாம், இறைவனுடைய கரம் கொண்டு நீ மேலே தூக்கிவிடப்படலாம். இப்படி பல வழிகள் இருக்கையில் ஓரிடத்தில் அமர்ந்திருப்பது ஏன்? எழுந்து வா என் குழந்தையே, உற்சாகத்தோடு எழுந்து வா. உன் வாழ்க்கையை நான் மீட்டு கொடுப்பேன் என்ற நம்பிக்கையோடு எழுந்து வா. உன் பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போகும் என்ற நம்பிக்கையோடு என் ஆலயத்திற்கு வா. இன்று முதல் நீ புது வாழ்க்கையை வாழப்போகின்றாய். புது தொடக்கம் உனக்கு தொடங்கி விட்டது. எங்கே உன்னுடைய நம்பிக்கை சென்று விட்டது? அந்த நம்பிக்கை இப்பொழுது இக்கணம் துளிர்விட வேண்டும். மாபெரும் விருட்சமாக, கற்பக விருட்சமாக அந்த நம்பிக்கை வளர்ந்து உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும். என்னுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்க வேண்டும் என்றால் உன்னுடைய முயற்சி அந்த இடத்தில் வலுவாக இருக்க வேண்டும் அல்லவா?
வலுவான முயற்சியும் இந்த முருகனின் அருளும் சேர்ந்தால் மாபெரும் வெற்றி. எப்பேற்பட்ட வெற்றி யாராலும் தடுத்துவிட முடியுமா? என் அன்பு குழந்தையே, இந்த முருகன் நான் ஒரு விஷயத்தை கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் அதை தடுக்க எந்த கரத்தாலாவது முடியும் என்று நினைக்கின்றாயா? யாராலும் முடியாது என் குழந்தையே. நான் இனி உனக்கு பலவிதமான நன்மைகளை வாரி வாரி கொடுக்கப் போகின்றேன். எல்லா சூழ்நிலையிலும் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ மறந்துவிடக்கூடாது. இந்த முருகன் நான் உன் பக்கம்தான் இருக்கின்றேன் என்பதை. எங்கே நியாயம் இருக்கின்றதோ, தர்மம் இருக்கின்றதோ, சத்தியம் இருக்கின்றதோ, உண்மை இருக்கின்றதோ அந்த இடத்தில் இந்த முருகன் துணை எப்படி இல்லாமல் போகும்? உன்னிடத்தில் இப்படி அத்தனை நல்ல விஷயங்களும் நிரம்பி வழிகையில் இந்த முருகன் நான் உனக்கு துணை நிற்காமல் சென்று விடுவேனா? எல்லா இன்பங்களையும் வரிசையாக இனி கொடுப்பேன் பார். நீ கேட்ட விஷயங்கள் அத்தனையும் கிடைக்கும். அது சின்ன சின்ன விஷயங்களானாலும் சரி, மாபெரும் விஷயங்களானாலும் சரி, உன் விருப்பப்படியே தான் நான் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பேன். உன்னுடைய அன்பின் அடையாளம் ஒருவரின் மீது அதிகமாக இருப்பதை நான் காண்கின்றேன். ஆனால் அவர்கள் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கின்றார்கள் என்பதை அறிந்திருக்கின்றேன். அந்த நிலை மாறும் என் குழந்தையே. உன் அன்பு பொய்யாகாது. நீ பிறர் மீது வைத்த அந்த உண்மையான அன்பும் நேசமும் எப்படி நான் பொய்யாக்கி விடுவேன்? உன்னை புரிந்து கொள்வார்கள், உன் அருமையை தெரிந்து கொள்வார்கள். எல்லாம் அவர்கள் மதிக்கு தானாக விளங்கும். அதற்கான சூழ்நிலையை காலம் ஏற்படுத்தும். நீ கவலை கொள்ளாதே. காலத்தின் கரத்தில் அத்தனையையும் ஒப்படைத்து விட்டு நீ நிம்மதியாக இரு என் குழந்தையே. காலம் அதற்கான பதிலை தானாகவே உருவாக்கும். நீ யார், நீ எப்படிப்பட்டவை என்பதை அறிந்து புரிந்து நீதான் வேண்டும் என்று உன் காலடியில் வந்து கிடக்கக்கூடிய அளவிற்கு அத்தனை மாற்றங்களும் தானாக ஏற்படும். இந்த முருகன் நான் ஏற்படுத்தி காண்பிப்பேன். நடக்காது என்று மட்டும் நினைத்து விடாதே என் குழந்தையே. அத்தனையையும் நான் நடத்தி காண்பிப்பேன். மனதை போட்டு வீணாக குழப்பிக்கொள்ளாமல், அதிகமாக எதையும் யோசித்து குழம்பாமல் நீ நிம்மதியாக மனதை லேசாக வைத்துக்கொண்டு மனவேதனை இல்லாமல் இரு. முருகனின் நினைவோடு இருந்தால் போதும், அத்தனை விஷயங்களும் தானாகவே சாத்தியமாகும். கஷ்டம் என்று உனக்கு வந்தால் இந்த முருகன் மயிலேறி வந்து அந்த கஷ்டத்தை போக்கி வேலோடு இருந்து உன் துன்பத்தை அறுத்தெறிந்து என் நினைவோடு உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கின்றேன். உன் மனதை அழுத்தக்கூடிய அந்த கவலைகளை எல்லாம் வேரோடு அழிக்க வந்திருக்கின்றேன். கொண்டாடி மகிழப் போகின்றாய் உன் வாழ்க்கையை. கடுமையான துயரத்திலிருந்து இப்பொழுது வெளிவந்து விட்டாய். என்னிடம் உன் மனக்குறைகள் எல்லாவற்றையும் பகிர்ந்து கொள். எதையும் விட்டு வைத்து விடாதே. இந்த முருகன் நான் ஏதாவது நினைத்து கொள்வேனோ என்று ஒரு சில விஷயங்களை விட்டு வைக்கின்றாயே, அந்த நிலை வேண்டாம். எல்லா உறவாகவும் நான் உனக்கு துணை இருக்கையில் எதற்கு என்னிடம் ஒளிவு மறைவு? எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் அத்தனை விஷயங்களையும் என்னிடம் கொட்டிவிடு. கஷ்டத்தை போக்கி அந்த விஷயத்தில் உனக்கு மகிழ்ச்சியை தருபவனாக நான் ஆகுவேன்.
உன்னுடன் இருப்பதற்காகத்தான் வந்திருக்கின்றேன். தனிமையில் தவிக்கின்றாய் அல்லவா? அந்த தனிமை எவ்வளவு பெரிய கொடுமையான விஷயம். எல்லோரும் இருந்தும் யாரும் இல்லாதது போல நீ துடிப்பதை நான் விரும்பவில்லை என் குழந்தையே. இந்த முருகன் நான் இருக்கின்றேன் உனக்கு எல்லா நேரங்களிலும் உற்ற துணையாக. உன்னை நான் வழி நடத்தி கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நான் உன்னை உயர்த்துவேன். கதறிக்கொண்டிருக்கும் என் குழந்தை அந்த கண்ணீரை துடைத்து அந்த கதறல்கள் எல்லாம் நான் இன்பங்களாக மாற்றுவேன். அனுபவித்த கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்பதை தெரிந்து கொள். உனக்கு வேண்டியது சரியான நேரம் வரும்பொழுது கிடைக்கும் என்று சொன்னேன் அல்லவா? இன்றைய தினம் நீ என்னால் தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டாய். ஏனென்றால் உனக்கான சரியான நேரம் இப்பொழுது பிறந்து விட்டது. நீ இருக்கும் இடத்திலேயே அனைத்து இன்பங்களும் வந்து சேரும். என்னுடைய பரிபூரண ஆசீர்வாதங்களால் உன் வாழ்க்கை இன்பமயமாகும். அழுது கொண்டு இருந்த நீ இப்பொழுது சிரித்து மகிழப் போகின்றாய். புண்ணியங்களை சேர்த்துக்கொள் என் குழந்தையே. பிறருக்கு உதவி செய்து நல்ல எண்ணங்களை கொண்டு புண்ணியங்களை சேர்த்து கொண்டே இரு. அத்தனை புண்ணியங்களும் உன்னுடைய தலைமுறை தலைமுறைக்கும் உன்னை காத்து நிற்கும். ஏழேழு ஜென்மத்திற்கும் என்னுடைய துணை உனக்கு உண்டு. என் அருளால் உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நலனை பெறும். எல்லா அற்புதங்களும் உன் வாழ்க்கையை தேடி வர காத்திருக்கின்றது. உனக்கு எதிராக இருந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது உனக்கு சாதகமாக மாறிவிடும். தொல்லை கொடுத்தவர்களெல்லாம் இன்பத்தை தரப்போகின்றார்கள் என் குழந்தையே. அற்புதத்தை நிகழ்த்தி உன்னை நான் ஆனந்த அலையில் மிதக்க வைப்பேன். நீ எதிர்பார்த்ததை கொடுத்து மகிழ்ச்சியை அடைய வைப்பேன். உனக்கான திறமையை நீ இனி வளர்த்து கொள்வாய். என் துணையால் உனக்கு நல்லது நடக்கும்.